பஞ்சமுண்டி சாமுண்டீஸ்வரி பேரும்புகளோடு சிவன் எல்லாம் நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கணும். குடும்ப கோத்திரம் கோடிச்சு கோபுரம் ஆகணும். தொட்டு தொழில் தொழில் நல்லா வளரணும். காசு பணம் பேர் புகழ் எல்லாம் சம்பாதிக்கணும். வருஷம் வருஷம் நாங்களும் வரணும், அவங்களும் நல்லா இருக்கணும் ஆண்டவா.
ॐ मदाः देवताभ्यं ध्रुवं ते राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवं सोमोर्धोऽस्तं सुप्रतिष्ठितमस्तु यजमानस्य अनुग्रह सिद्धिरस्तु.
கொஞ்சம் பிடிடுங்க அப்படியே. அவங்க வாத்திக்கார் அடிக்கிறாங்களே, அதை பிடிங்க.
நல்லபடியா வாழ்த்து.
முருகாரிக்கியம் அம்மா தாயே பரமேஸ்வரி ஊசி கொடுத்துட்டாங்க.
உலகையால உமையவளே அம்மா, உலகால உமையவளே ஓங்கார சக்தியான அம்மா,
ಎಂಟು ಗಂಟೆ ಮುಗಿದೋಗುತ್ತೆ.
மாசி ஒரு மாதத்திலே இந்த மகராசி சண்டி முண்டி சாமுண்டி ஈஸ்வரி மகா கும்பாபிஷேக திருநாள் முன்னிட்டு அழகான சனிக்கிழமையிலே இந்த பெண்ணாகர வட்டம் பி அக்ரஹாரம் அடுத்து அமர்ந்திருக்கும் இந்த விலார சிட்டணம் விலார பட்டணம் அம்மா என் தாயே, சின்ன பெரமனூர் அமர்ந்திருக்கும் என் தாயே சண்டி முண்டி சாமுண்டி ஈஸ்வரி அம்மா, பொன்னான கும்பாசம் திருநாளை முன்னிட்டு திருநாளும் தீர்த்தகரை ஓரத்திலே என் தாயை கங்கக்கரை கொண்டா. அந்த தீர்த்த கூட ஏந்திக்கிட்டு என் தாயி அழகான பொன்னான ஏகசாலையிலே இந்த ஐயர பகவான் மேல் வேள்வியிலே நாதமும் வேதமும் சொல்வாக்கு தப்பாது, வரம் கொடுத்த பொய்யாகாது, மந்திரம் தந்திரம் மாய இந்த பம்பையிலே அம்மா எனக்கு பதிபூரணமா மரம் கொடுக்க வேணும் அம்மா.
மகாராஜ் பொம்பல் பட்டின்னு சொல்லு. மகாராஜ் பொம்பல் பெட்டின்னு சேர்த்து சொல்ல சொல்லு.
அருளாடி ஆதி ஒரு திருளாடி என் சன்னதி அம்மா.
பாடும்போது பொம்பல் பெட்டின்னு பாட்டு சேர்த்து பாட சொல்லு. ஆனா பாடும்போது பொம்பல் பெட்டின்னு சேர்த்து பாடுனா.
நீங்க பாடும்போதே பொம்பல் பட்டி பொம்பல் பட்டி.
பொம்புல்பட்டி பெண்ணாகர வட்டத்திலே இந்த பொம்பளிப்பட்டி கிராமத்தில் அமர்ந்திருக்கும் மாசி ஒரு திருநாளிலே அம்மா அழகான சனிக்கிழமை வேலையம்மா உனக்கு மக்கா கும்பாச திருநாளுமும் ஏகசாலை முன்னிட்டு அம்மனுடைய திருநாளும் மறுநாளும் பஞ்சபூதமும் அழகான குடி கொண்டிருக்கும். நாதம் ஒரு வேதமா அவதாரவ நாவிலே குடியிருக்கும் நாயகி வாரும் அம்மா. உன்னையே நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் குறை தீர்க்க வேணும் என் தாயே குங்குமக்காரி வாரும் அம்மா. மாயக்காரி மகராசி மாயரோட தங்கனி பரமனத மங்கையம்மா. அந்த சாமுண்டி ஈஸ்வரி என்ன சர்வமும் காத்த வந்த என் தாயே சர்வலோக காரியம்மா. அகலாண்ட கோடி பிரம்மண்ட நாயகி உலகால உமையவளியம்மா. வீர பம்பையிலும் வினையாட வந்திருக்கும் அக்னி தேவியம்மா நீதானம்மா. அழகான பொன் ஏக சேலையிலே ஒன்றாம் காலம் அது உனக்கு திருவடி சரணம் சொல்லி அம்மையாரும் அப்பையாரும் ஒன்று கூடி அந்த முருகப்பெருமான விருக பெருமானம் மும்முத்தி தேவர்களும் பிரம்ம தேவரும் விஷ்ணு பகவானும் ஒன்று கூடி ஓடி வருகையிலே எட்டாறு தேசமெல்லாம் ஒட்டாத பெண் பிறந்து கட்டாது அடங்கமுண்டு கங்காதர கணபதியே இந்த வேள்விக்கு முன்னின்று எல்லா துணைகளும் துணை கூடி எங்களை காக்க வந்த மகராச விநாயக பெருமானே முப்பத்தி மூவாயிரம் கோடி எண்ணாறு சிசிகளும் எல்லா மக்களும் ஒன்று கூடி மரலாற வேண்டி கேட்கிறது என்னன்னா, அருளாடி ஆதி ஒரு திருளாடி நீ இருப்பது உண்மை என்று மக்களுக்கு வாழடி வாழடியா குடிசை கோபுரமாகவே நீ இருக்கிறது உண்மையினை தொட்டது தொலக வேண்டும். விட்டகர தொட்டகிற பில்லி சூனி ஏவில் பிசாசி எதிராக கட்டி பகாலி கட்டு ஆண்டவனுடைய பரியிட மந்திர கட்டு பந்திர கட்டு தாய் கட்டு மலையாள கட்டு மந்திர கட்டு எத்தனை கட்டு இருந்தாலும் ஓம்பில் பில்லி சூனிமை எத்தனை இருந்தாலும் இன்றோடு துளைந்து ஓட வேண்டும். இந்த ஏக வேள்வியிலே இந்த ஐயர பகவானு மந்திரம் தந்திர சொல்லவே மாயக்கார வருகையிலே மனக்குளிர உங்களை சொல்வாக்கு தப்பாது வரம் கொடுக்க தப்பாது நீடூடி நீடூடி வாழ என்று வாழ்த்த ஒரு வர வேண்டும். ஓடி ஓடி வந்திடும் என் தாயி சாமுண்டீஸ்வரி அம்மா. முந்தி முந்தி நாயகனே அம்மா முக்கண்ணா தன் மகனே முந்தி முந்தி நாயகனே ஐயா முக்கண்ணா தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த அந்த கணநாதா முன்னாடவா. முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன் மகனே ஐயா கந்தனுக்கு முன் பிறந்த அந்த கணநாதா வந்திடுவா. வேலவர்க்கு முன் பிறந்த அந்த விநாயகா வந்திடவா. போனா நல்லா ஐயா போனா நல்லா வயிற்றோனே பெரிசாலி மகனாரு ஐயா காரான நல்மரக சீரான செல்வர் நாவிலே குடியிருக்கும் நாயகனே நீ அருகமுள் குடியிருக்கும் விநாயகா. அரச மரத்திலே குடியிருக்கும் அப்போ நாயகனே நீதான் ஐயா. ஐயா வாராரு வரம் கொடுக்க வந்தாருளும் தாருமையா. உன்னை நம்பி வந்த பக்தர்க்கெல்லாம் உருவாகி வாய வாயானி. உன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கெல்லாம் வாயா வரலாடி. முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்து அந்த கணநாதா முன்னாடி வா. வாணி கலைவாணி அம்மா தாயி வாணி கலைவாணி பழையவன தேனி சக்தி கலை வாணி அம்மா. ஓ
ஐயா சாப்பாடு எடுத்துட்டு வர சொன்னாங்க.
சதுர்முகந்தான் தேவி அம்மா.
இல்ல நீங்க கேட்டுதான் சொன்னீங்க. சாப்பாடு
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
இல்ல அன்னதானம் சாப்பாடு நீங்க கேட்டுதான் சொன்னீங்க.
சாதம், சாம்பார், அப்பளம்.
வாணி கலைவாணி பழையவன தேனி சக்தி கலை
கோயிலில் வச்சிருங்க. கோயிலில் வச்சிருட்டுமா? யாரும் கால் மெதையாரும் இல்லை, இலை போட்டு
ஆ.
வாணி அம்மா. ஓ சதுர்முகந்தான் தேவி அம்மா. மாதாயே வாணி கலை வாணி பழையவன தேனி சக்தி கலை வாணி அம்மா. ஓ எங்கள் குறை தீரும் அம்மா. வாணி கலை வாணி பழையவன தேனி சக்தி கலை வாணி அம்மா. ஓ சதுர்முகந்தா தேவி அம்மா. பம்ப நல்ல ஓசை கேட்டு பறந்தோடி வந்திடம்மா. உடுக்க நல்ல ஓசை கேட்டு உரிமை தாளம் உனக்கு தானும். நாதஸ்வரம் வேள்வியிலே தவள சத்தம் ஒலிக்குதம்மா. நாதஸ்வரம் வேள்வியிலே தவள சத்தம் ஒலிக்குதம்மா. அந்த ஐயிரம் மந்திரம் உனக்கு தானும். அந்த தந்திரம் திரு சொல்லி வாரும் அம்மா. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி அந்த வேணுமம்மா தாயே நீ ஈஸ்வரியே. அம்மா அம்மாடி வாடி அம்மா, அம்மாடியே அத்தாடியே அம்மா, அழகான பேரழகு நீதான் அம்மா. ஐயாரியே வாரும் அம்மா, அம்மா ஊரை காக்காம வந்திடம்மா. உலகமெல்லாம் நீதான் அம்மா. அம்மா உன் புகழ பாட வந்தேன் அந்த சாமுண்டி ஈஸ்வரியே. அம்மா சத்தியமே வாணி அம்மா, அம்மா சத்தியம்மா வாடி அம்மா. போதுமா?